நீச்சல் பயிற்சி செய்யும் போது உங்கள் கால்கள் மற்றும் கைகளை நீங்கள் அசைப்பதால் சருமத்திற்கு இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். இது உங்கள் சருமத்திற்கு புத்துணர்ச்சியை அளிக்கிறது. நீச்சல் செய்யும் போது தசைகள் மற்றும் நரம்புகளில் ஏற்படும் அழுத்தமானது குறைகிறது. கைகள் மற்றும் கால்களுக்கு இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறது. இதனால் சரும செயல்பாடு அதிகரிக்கிறது. நீங்கள் நீந்தும் போது உங்கள் சருமத்தின் மீதுள்ள இறந்த செல்கள் நீக்கப்படுகிறது. நீரின் சக்தி இறந்த சரும செல்களை நீக்குகிறது. இதனால் உங்கள் சருமம் மென்மையாக இருக்கும். chlorine சிகிச்சையளிக்கப்பட்ட நீச்சல் குளங்களில் பாக்டீரியா எதிர்ப்பு ரசாயனம் உள்ளது. இது முகப்பருவிற்கு காரணமான பாக்டீரியாக்களை போக்க பயன்படுகிறது. chlorine முகப்பருக்கள் வளர்ச்சியை தடுக்கிறது. நீச்சல் பயிற்சி செய்யும் போது இதயத்துடிப்பு அதிகரிக்கிறது. இது வளர்ச்சிதை மாற்றத்திற்கு அதிகரிக்கிறது. இது திசுக்களில் சேரும் நச்சுக்களை நீக்க உதவுகிறது. உப்பு உள்ள கடல் நீரில் நீந்தும் போது சேதமடைந்த தோல் செல்கள் குணமாகிறது. தோல் அரிப்பு மற்றும் வறட்சி போன்றவை ஏற்படாது. ஈரப்பதத்தை தக்க வைத்துக் கொள்ள உதவுகிறது. chlorine கலந்த நீச்சல் குளத்தில் நீந்தும் போது சருமத்தின் மீதுள்ள இயற்கையான எண்ணெய் பசையை நீக்குகிறது. எனவே நீண்ட நேரம் chlorine கலந்த நீச்சல் குளத்தில் குளிக்காதீர்கள். உங்கள் கைகள், கால்கள் மற்றும் முகத்திற்கு ஈரப்பதத்தை வழங்க அதிக மாய்ஸ்சரைசரை பயன்படுத்தலாம். இது சருமம் வறண்டு போகாமல் காக்க உதவுகிறது. ஒவ்வொரு வாரமும் நீந்துவது உங்கள் உடலுக்கு சிறந்த பயிற்சியாகும். இது உங்கள் சருமத்திற்கும் பல நன்மைகளை தருகிறது என்பதை மறவாதீர்கள்.